திருமழிசை பேரூராட்சி மன்ற கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் ஆக்கிரமிப்புகளை அகற்றாதது ஏன் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கேள்வி. திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி வட்டம் திருமழிசை ஊத்துக்கோட்டை மாநில நெடுஞ்சாலையில் உள்ளது திருமழிசை பேரூராட்சி. இந்த பேரூராட்சி மன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஆக்கிரமிப்பு திருமழிசை பேருந்து நிலையம் அருகே உள்ள சென்னை பப்ளிக் பள்ளி எதிரில் அரசு இடம் ஆக்கிரமிப்பில் சிக்கியுள்ளது. இந்த இடத்தை மீட்டு சிறுவர் பூங்கா மற்றும் இளைஞர்களுக்கான உடற்பயிற்சி கூடத்தை அமைப்பதற்கான தீர்மானம் ஒரு மனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆனால் இதுநாள் வரை எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் வார்டு உறுப்பினர்கள் தங்கள் பகுதியில் உள்ள சாலைகளை அமைப்பதற்கான கான்ட்ராக்ட் எடுத்து பணம் சம்பாதிக்கும் வேலையில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் ஆக்கிரமிப்புகளை அகற்றி பூங்கா அமைப்பதற்கு 2024இல் போடப்பட்ட தீர்மானம் கிடப்பில் போடப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் இடையே கேள்விக்குறியாக உள்ளது. ஆகவே சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகம் திருமழிசை பேரூராட்சி பகுதியில் ஆய்வு செய்து சிறுவர் பூங்கா மற்றும் இளைஞர்களுக்கான உடற்பயிற்சி கூடம் அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.